அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், உலகமெங்கும் பரவி வாழும் என் தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும், சப்ஸ்கிரைப் செய்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் பாவகம் என்பது போகம், வீரியம், துணிவு, வெற்றி, இப்படி ஒரு சில உதாரணங்களை, ஒரு சில காரகத்துவங்களை நமக்கு தெரிந்தவற்றை மேலோட்டமாக பார்த்தாலும் அந்த மூணாம் பாவகத்தின் பலம் மிக முக்கியமானது. அடுத்தாற் போல அதற்கு சப்தம பாவமாகிய, அதாவது ஏழாம் இடத்திற்கு மூன்றாம் இடம், லக்கணத்திற்கு அது ஒன்பதாம் இடம், அந்த பாவகமும் பலமாக இருக்க வேண்டும். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ மூன்றாம் பாவகம் பலமாக அமைந்து விட்டால் ஒன்பதாம் பாவகமும் ஈடு கொடுக்க வேண்டிய நிலையில் பலமாக இருக்க வேண்டியது அவசியம். இரண்டும் பலம் பெற்றால் இல்லற வாழ்க்கையில் லௌதிகம் கொடிகட்டி பறக்கும். இரண்டு பாவகமும் முக்கியம். இதில் ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு மூன்றாம் இடம் பலமாகி இன்னொரு ஏழாம் இடத்திற்கு மூன்றாம் இடம் பலவீனமாகிவிட்டால் அங்கேதான் அவர்கள் இல்லற வாழ்வில் மௌனமாய் ஒரு யுத்தத்தை தொடக்கி வைத்துவிடும். ஒருவருக்கு மூன்றாம் பாவகம் பலமாக இருந்து ஒன்பதாம் பாவகம் பலமாக இல்லாவிட்டால் அவர்களுக்குள் லௌதிக சலிப்பு வந்துவிடும். லக்கணாதிபதி நன்றாக இருந்து ஏழாம் இடத்ததிபதி நன்றாக இருந்து, லக்கணம் என்பது இருவருடைய முகம், அழகு போன்றவற்றை குறிக்கும். ஒருவருக்கு மூன்றாம் இட அதிபதி பலமாக இருந்து ஏழாம் இடத்ததிபதிக்கு மூன்றாம் இடத்ததிபதி பலமாக இல்லாவிட்டால் கோழி குருடாயிருந்தாலும் குழம்பு ருசியாயிருக்கிறது என்று சுவைத்துவிட்டு கடந்து செல்வார்கள்.
ஆனால் ஏழாம் இடத்ததிபதி பலவீனமாகி ஏழாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்ததிபதியாகிய ஒன்பதாம் இட அதிபதி பலவீனமாகிவிட்டால் கோழியும் குருடு குழம்பும் குருடு என்று சலித்து கொள்வார்கள். யாருக்கெல்லாம் ஒரு மூன்றாம் பாவகம் வலுப்பெற்று இன்னொரு மூன்றாம் பாவகம் தோல்வியுற்றால் வீட்டு சாப்பாடு கசக்கும், கடை சாப்பாடு ருசிக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவரவர்க்கு மூன்றாம் இடம் பலம் தேவை. இந்த பலவீன குறைச்சல் ஆணையோ பெண்ணையோ பாதை மாற செய்யும். இரண்டு பாவகமும் மிக முக்கியமானவை. லக்கணாதிபதி பலமாக இருப்பார், குடும்பாதிபதி பலமாக இருப்பார், ஆணுக்கும் பெண்ணுக்கும். ஆனால் இந்த இடங்களின் தோல்வி சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் உள்ள நபர்களோ அல்லது மற்றவர்களோ அந்த சண்டை சச்சரவுகளின் பொருளை அறிந்து கொள்ள முடியாது. அது மௌனமாக யுத்தம் நடத்தும் பாவகம். நன்றாக தானே இருக்கிறார்கள், ஏன் தேவையில்லாமல் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் என்றால் இந்த மூன்றின் பலம் பலவீனத்தை கண்டறிந்தால்தான் அது புரியும். இரண்டு பேருக்கும் போக பாக்கியத்தில் சமபலம் இருந்துவிட்டால் சண்டை சச்சரவுகள் இருக்காது. இருவரும் துணிவோடு மகிழ்வோடு பயணிப்பார்கள். அதே போலதான் ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 5ஆம் இடம் என்பது 7ஆம் இடத்திற்கு 11ஆம் பாவகம், ஆசையை வெளிப்படுத்துகின்ற பாவகம். அதே போல லக்கணத்திற்கு 11ஆம் இடம் தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகின்ற பாவகம். 7ஆம் இடம் ஆசையை வெளிப்படுத்துகின்ற பாவகம் 11. லக்கணாதிபதி ஆசையை பயன்படுத்துகிற பாவகம் 11ஆம் பாவகம். அப்ப ஒரு ஜாதகத்தில் 5, 11 இவற்றின் பலமும் தேவைப்படுகிறது. இந்த 4 இடங்களின் தோல்வியை வெற்றியை பொறுத்துதான் குழந்தை பாக்கியத்தின் அதிகரிப்பை நாம் கண்டுபிடிக்க இயலும். இந்த 3, 11, 5, 9 இந்த பாவகங்கள் குழந்தை உற்பத்திக்கான போக பாக்கியத்தின் சூத்திரதாரிகள். இவற்றின் பலம் பலவீனத்தை வைத்து ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த 4 இடங்களின் ஆய்வை பாருங்கள். குறிப்பாக 3ஆம் இடம் 11ஆம் இடத்தின் பலம் பலவீனத்தை பொறுத்து பாருங்கள். அது சொல்லும் அவர்களுக்கு குழந்தைகளின் எண்ணிக்கை குறைவு என்பதை. ஒருவருக்கு 5ஆம் இடம் பலமாக இருந்து 11ஆம் இடம் தோல்வியுற்றால் இருவருக்குள் மனமாச்சரியங்கள் ஏற்படுத்தும். ஒருவருக்கு 3ஆம் பாவகம் பலமாக இருந்து 9ஆம் பாவகம், அதாவது 7க்கு 3ஆம் இடம் பலவீனமாக இருந்தாலும் அவர்களுக்குள் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். ஓரி ஆடுகின்ற வீட்டில் தூரி ஆடாது என்பார்கள். இந்த பாவகங்கள் தான் அந்த சொல்லை உண்மையாக்கும். ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது மனோ தத்துவ ரீதியாக நாம் உள்ளார்ந்து சிந்தித்து பலன் பார்க்க வேண்டும். இது அனுபவங்களில் இது தெரிய வரும். அனுபவங்கள் மெருகேற மெருகேற இந்த உண்மைகள் புரிய வரும். பொருத்தம் பார்ப்பது, குடும்பஸ்தானம் பார்ப்பது, 7ஆம் இடம் பார்ப்பது, லக்கணம் பார்ப்பது, இவற்றோடு திருமண பந்தம் நின்று விடுவதில்லை. அந்த திருமண பந்தத்தை செம்மைப்படுத்துகின்ற செழுமைப்படுத்துகின்ற அமைப்பு முக்கிய பங்களிப்பு லக்கணத்திற்கு 3ஆம் இடம், லக்கணத்திற்கு 9ஆம் இடம், லக்கணத்திற்கு 5ஆம் இடம், லக்கணத்திற்கு 11ஆம் இடம் இந்த நால்வரின் கையில் உள்ளது. இது போன்ற அமைப்பில் பலகீனம் உள்ளவர்கள் எந்த ஆணாயினும் பெண்ணாயினும் இந்த பலகீனங்களை புரிந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் தம்முடைய குறைகளை பெரிதுபடுத்தாமல் மனம் சார்ந்து உள்ளன்போடு ஆணும் பெண்ணும் காதலிக்க தொடங்கிவிட்டால் இந்த 4 பாவகங்களின் முயற்சி தோல்வியில் முடியும். நம்பிக்கை வைப்பது, உண்மையாக நேசிப்பது, நல்லதொரு காதல் செய்வது, கைகோர்த்து இணைந்து பயணிப்பது, இந்த 4 பாவங்கள் செய்யும் சூழ்ச்சிகளை இதுவும் கடந்து போகும்.
என்று எண்ணிவிட்டால் இல்லற வாழ்க்கை இன்பமாகும். இல்லையெனில் லக்கண பாவகம், குடும்ப பாவகம், ஏழாம் பாவகம் எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும், இரண்டு லக்கணாதிபதிகள் எவ்வளவு பலமாக இருந்தாலும் இந்த நான்கு பாவங்களின் சித்து விளையாட்டு அந்த ஜாதகங்களில் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அங்கேதான் கசப்பு விதைகிறது. அந்த கசப்பை தொடரவிட்டால் நரகம் வந்து சந்தி சிரிக்க செய்துவிடும். ஆணும் பெண்ணும் உணர்ந்து காதல் செய்வீர், அன்பு கொள்வீர். இந்த நான்கு பாவங்களின் குறைபாடுகள் பெரிதல்ல என்று எண்ணி பயணியுங்கள். வாழ்க்கை சிறக்கும், வாழ்க்கை இனிமையாய் முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.